Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம். John Gospel chapter eighteen verse twenty eight. அவர்கள் காய்பாவினிடத்திலிருந்து இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனைக்கு கொண்டு போனார்கள். அப்பொழுது விடியற்காலமாயிருந்தது. தீட்டுப்படாமல் பஸ்காவை புசிக்கத்தக்கதாக அவர்கள் தேசாதிபதியின் அரண்மனைக்குள் பிரவேசியாதிருந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சுய நீதியின் அவலம் நம்மை பற்றாதிருப்பதாக. சுயநீதியின் அவலம் நம்மை பற்றாதிருப்பதாக. நாம் கர்த்தருக்குள் வேர்கொண்டு எழும்பும்போது நம்முடைய ஜெபமும் துதியும் ஸ்தோத்திரமும் தேவனோடு இருக்கிற உறவும் நமக்குள் ஆழப்பட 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 நமக்குள்ளே நம்மை அறியாமலேயே பிசாசு ஒரு காரியத்தை விதைப்பான். அதற்கு பெயர்தான் சுயநீதி, செல்ஃப் ரைச்சியஸ்னஸ். இந்த பகுதியிலே பாருங்கள், காய்பாவினிடத்தில் இயேசுவை கொண்டு போய் விசாரித்த அந்த பரிசேயர் வேதபாரகர் கூட்டம் இப்பொழுது விடியற்காலத்திலே இயேசு அடிக்கப்பட்டவராய் அவரே மிகவும் பாடுபட்டவராய் இருக்கிற சூழ்நிலையில் பிலாத்துவின் அரண்மனைக்கு கொண்டு போகிறார்கள். அங்கு போகும்போது இவர்கள் அரண்மனைக்குள் பிரவேசிக்கவில்லையாம். ஏன் என்று வேதம் சொல்லுகிறது, இவர்கள் பஸ்காவை புசிக்கும்படியாக தங்களை தீட்டுப்படுத்த வேண்டாம் என்று அவர்கள் அதற்குள் பிரவேசிக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த மாய்மாலத்தை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இவர்கள் அடிக்க கொண்டு போகிறதே பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவை தான். ஆனால் இவர்களுக்குள்ளே இருக்கிறதான அந்த சுய நீதியை பாருங்கள். அரண்மனைக்குள் சென்றால் அந்த அரண்மனையில் இருக்கிறதான தீட்டு, ஏனென்றால் அங்கே குற்றவாளிகள் உண்டு, அங்கே வழக்கை விசாரித்திருப்பார்கள், பொய் வழக்கு போட்டிருப்பார்கள். கிட்டத்தட்ட அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி, ஒரு கோர்ட் மாதிரி. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, யூதர்கள் பரிசேயர்கள், தாங்கள் மிகவும் நீதி உள்ளவர்கள், அந்த இடத்திற்கு போனால் அசுத்தமடைந்து விடுவார்கள், ஆகவே இயேசுவை அனுப்பிவிட்டு இவர்கள் வெளியே இருந்தார்களாம். இப்படிப்பட்ட ஒரு மாய்மாலத்தை உண்டு பண்ணுவதுதான் சுயநீதி. நாம் ஜாக்கிரதையாக இருப்போம். அதிகமாய் ஜெபிப்பது நல்லது, ஆலயத்திற்கு வருவது நல்லது, ஸ்தோத்தரிப்பது நல்லது, கர்த்தரோடு இருப்பது நல்லது. ஆனால் எந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் மேலே ஏறுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மை தாழ்த்த வேண்டும். அதுதான் உண்மையான தேவனுடைய நீதி.
இதை கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு கொடுப்பாராக. பாருங்கள், பரிசேயன் ஆயக்காரன் இரண்டு பேரும் தேவனிடத்தில் ஜெபிக்கும் போது அந்த பரிசேயனிடத்திலிருந்து வந்தது எல்லாமே சுயநீதி. நான் வாரத்திற்கு இரண்டு முறை உபவாசிக்கிறேன், எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கிறேன், தவறாமல் ஜெபிக்கிறேன், இவைகளெல்லாம் சுயநீதியின் வெளிப்பாடு. கர்த்தர் அந்த பக்கமே பார்க்கல. ஆனால் தூரத்திலே ஒருவன் நின்று கொண்டு பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று மார்பிலே அடித்து கொண்டானே, இரக்கத்துக்காய் கெஞ்சினானே, இயேசு சொன்னார், இவன் அல்ல, அவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீடு திரும்பினான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கிரியைகள் நல்லதுதான், செயல்பாடுகள் நல்லதுதான். ஆனால் அந்த செயல்களுக்கெல்லாம் ஊற்று கர்த்தர் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. எப்போதும் அந்த கனத்தை மகிமையை துதிய கர்த்தருக்கு செலுத்துங்க. இப்படி சொல்லுங்க எப்போதும், கர்த்தர் என்னை துதிக்க வைத்தார், கர்த்தர் என்னை ஜெபிக்க வைத்தார், கர்த்தர் என்னை உபவாசம் போட வைத்தார், கர்த்தர் என்னை பிரசங்கம் பண்ண வைத்தார், கர்த்தர் என்னை ஆராதிக்க வைத்தார். எல்லாவற்றிலும் கர்த்தர் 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 அப்படி சொல்லுங்களேன். நம்முடைய நீதி ஒளியும், சுயநீதி ஒளியும், தேவ நீதி அங்கு நிறைவேற்றப்படும். வேதத்திலே சுயநீதியினால் அழிந்தவர்கள் அநேகர். உதாரணத்திற்கு யோனா சுயநீதியினாலே அழிக்கப்பட்டான், நல்ல தீர்க்கதரிசி. ஆனால் சுயநீதி அவனை தேவனை விட்டு பிரித்து சென்றது. தேவனுடைய சித்தம் செய்ய முடியாமல் அவன் கஷ்டப்பட்டான். யூதாஸ் சுயநீதியினாலே தான் அவனும் தாக்கப்பட்டான். பாருங்கள், இயேசுவினிடத்திலே அந்த ஸ்திரீ வந்து முன்னூறு பணத்துக்கு விலையுயர்ந்த ராத்தலை உடைக்கும் பொழுது அவன் என்ன சொன்னான்? இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே. அதுதான் மாய்மாலம். அடுத்தவருடைய செயல்களை விமர்சிப்பதும் அடுத்தவருடைய காரியத்தை அற்பமாய் என்பதும் சுயநீதியினுடைய உச்சக்கட்டம். ஆனால் தேவநீதி நம்மை தாழ்த்தும். பவுல் அப்போஸ்தலனை பாருங்கள், தன்னை தானே தாழ்த்துகிறார். நான் அல்ல, நான் செய்வதெல்லாமே தேவனுடைய கிருபையினாலே. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், என்னை இயக்குவதும் நான் செய்வதும் எல்லாமே கர்த்தருடைய கிருபையினாலே. இந்த காலை வேளையில நம்மை தாழ்த்துவோம், சுயநீதியின் அவலங்களை புரிந்து கொள்ளுவோம், அந்த மாஸ்கை கிழித்து எறிவோம். கர்த்தர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிள்ளைகளை இந்த சுயநீதி, செல்ஃப் ரைச்சியஸ்னஸ் அழாதபடிக்கு நீர் அதை வேர் அறுப்பீராக. உம்மோடு கூட உறவுல உம்முடைய பிள்ளைகள் இன்னும் ஆழமாய் வேரூன்றி கனி தரட்டும். அந்த கனிகளெல்லாம் உம்மால் வந்தது என்று சொல்லி கனம் மகிமை துதிகளை உமக்கு செலுத்தி தங்களை மறைத்து கொண்டு உம்மை வெளிப்படுத்த உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தேவ நீதியினால் நிரப்பி ஒரு பவுலை பயன்படுத்தினது போல உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பயன்படுத்தும். இந்த நாளையும் விசேஷித்த நாளாய் ஆசீர்வதித்து தாரும். உமக்கே கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். துதிகன மகிமைகளை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.